துபாயில் இருந்த கணவர் அடியாட்களுக்கு பணம் கொடுத்து சென்னையில் வசிக்கும் மனைவியை தாக்கிய வழக்கில் அடியாட்கள் 2 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்போம். கதிரவன், கைது செய்யப்பட்ட நபர்கள் யார்? இந்த விவகாரம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
சென்னை சூளைமேடு பகுதியில் வசித்து வந்த பெண் ஒருவரை தலைக்கவசம் அணிந்து வந்த நபர்கள் இரும்பு கம்பியாலும் தாக்கி படுகாயங்களோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தால் கம்பியால் தாக்கியதால் தலை மற்றும் கை கால்களில் காயம் ஏற்பட்டு அவர் வந்துட்டு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இது தொடர்பாக சூளைமேடு போலீசார் அந்த பெண் பெனாசிர் பேகம் என்பவரிடம் புகாரை பெற்று விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த பிரபல ரவுடி ஆதில் மற்றும் அவருடைய வினோத் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் நடத்திய விசாரணையின் போது இந்த பெனாசிர் பேகத்தின் கணவர் துபாயில் இருப்பதாகவும் அவர்தான் பணத்தை கொடுத்து அவரது மனைவியும் அவரது குடும்பத்தாரையும் தாக்க சொல்லியதாகவும் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. குறிப்பா மாலிக் என்பவர் மூலமாக இந்த மெக்ரான் ஆதில் என்பவர் வங்கி கணக்கிற்கு 15,000 ரூபாய் பணமும், அதே போல புதுமணத்தை சேர்ந்த பாசில் என்பவர் மூலமாக நேரடியாக 15,000 பணமும் கொடுத்து 30,000 ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த வினோத் என்ற ரவுடியை வைத்து இந்த குடும்பத்தாரை தாக்கக்கூடியதாகவும் தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே இதே பெனாசிர் பேகத்தின் தந்தையும் இதே போன்று தலைக்கவசம் அணிந்த அந்த நபர்கள் தாக்கியதாகவும் அதுக்கு தொடர்பான புகாரின் பிறகு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில்தான் தற்போது இந்த பெனாசிர் பேகம் மீதும் இந்த தாக்குதல் சம்பவமானது நடைபெற்று வருகிறது. கணவன் மனைவி இருவரும் விவாகரத்து பெறுவதற்காக குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில கூலிப்படையை ஏவி தனது மனைவியும் அவரது குடும்பத்தாரையும் துபாயில் இருக்கக்கூடிய கணவர் தாக்க கூறியதும் விசாரணையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில தற்போது போலீசார் தஞ்சாவூரை சேர்ந்த பிரபல ரவுடியா இருக்கக்கூடிய வினோத் மற்றும் ஆதில் ஆகிய இருவரை கைது செய்திருக்கிறார்கள். மற்றவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெனாசிர் பேகம் கொடுத்த புகாரின் அடிப்படையில இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாலிக், செல்வ கணபதி, ஆரிஸ் உள்ளிட்டோரும் தலைமறைவாக இருப்பதாகவும் அவர்கள் மீதும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே போல துபாயில் இருக்கக்கூடிய கணவர் மீதும் இந்த பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்து லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்க இருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மனைவியை மற்றும் அவரது குடும்பத்தை மீது கூலிப்படை ஏவி தாக்கிய துபாய் கணவர் மீது வழக்கு பதிவு செய்தது மட்டுமில்லாமல் 2 கூலிப்படை செய்த ரவுடிகள் கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் சூளைமேடு பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
நன்றி கதிரவன், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.